நான் சொல்றேன், பேர் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனபடியாக நான் கேட்கிறேன் என்னென்றால், வட்டார முத்திரை வெற்றி பெற்றவர்கள் வேறு, பட்டியலை வெற்றி பெற்றவர்கள் வேறு, பட்டியலிலே போட்டியிட்டவர்களுக்கு இதை தவிர நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இதை சொல்லிட்டு விஷயம் கௌரவ கபிலன் அவர்களுக்கு தாங்கள் சபையின் மாண்பு கருதி வெள்ளை ஆடை அணிந்து வருமாறு நீங்கள் ஒருபோதும் சொல்லவில்லை.
சரி சரி, உங்களை உங்க
பொருத்தமான ஆடை என்பதை அந்த விஷயம் வசனத்தை திருத்தவும். அவர்களுக்கு ஒருபோதும் வெள்ளை ஆடைன்னு சொல்லல. அன்றைக்கு வந்த விஷயத்துல பொருத்தமான ஆடை என்று வசனத்தை திருத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
யார் சொன்னது பொருத்தமான ஆடைன்னு சொல்லி?
இல்ல, வெள்ளை ஆடை யார் சொன்னது? நீங்க சொல்லுங்க.
இல்ல, அதையே நீங்க பாரு.
இல்ல, அப்ப எல்லாரும் வெள்ளை ஆடையை சொன்னா பொருத்தமான ஆடை.
சரி சரி சார், கௌரவ உறுப்பினர் லட்சாந்தர் அவர்களே, இந்த பட்டியல்கள் உங்களுக்கு இந்த முறை அஞ்சு இருபத்தேழு வட்டாரத்துக்கும் லைட் தந்து இருபத்தேழு வட்டாரத்தில் உள்ள பிரதிநிதிகளுக்கு நான் உங்களுக்கு சரியான முறையில் சமமாக பங்கிட்டு தருவேன். உங்களோட அடுத்த வருஷ ஒதுக்கீட்டுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு மெம்பர்ஸுக்கும் அந்த வட்டாரத்துக்கு சரிசமனாக பிரிக்கணும். ஏனென்றால் சட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இல்லை.
இதுதானே பாயிண்ட்ஸ்.
இல்லைன்னு தான் சொல்றேன், உங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்றேன். அப்படி பாக பிரிக்கிறது முக்கியமான விஷயம்.
சரி, சரி, அவர்
என்னென்றால் இந்த சபையில உண்மையில இந்த இடத்துல நான் அவர்களிடம் கேட்கிறேன், உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கின்ற மக்கள் தொகை எத்தனை பேர், அதிலே எத்தனை வீதத்தை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்?
அஞ்சு பேர் குழப்புறாங்களாக்கும் என்று சொல்லிட்டு இவர் ஆறாவது ஆளா
முக்காவாசி எடுத்திருக்கிறீர்களா?
சஜித்தின் ஆள்.
எத்தனை பேர்? உங்களை விட மிகுதி.
என்ன கேட்கிறதால நான் உங்களோட சொல்றேன்.
நான் மேயர் ஊடாகத்தான் கேட்கின்றேன்.
அவர் அவருடைய கட்சிக்கு என்னுடைய வட்டாரத்தில் எட்டே எட்டு வாக்கு, எட்டே எட்டு வாக்கு, எட்டு வாக்கு பெற்றவரெல்லாம் எனக்கு நானூற்றி எண்பத்தி ஒரு வாக்கு பெற்ற எனக்கு சமம் இல்லை.
நான் எங்களுடைய மேயர் ஊடாக முதல்வர் ஊடாக கேட்கிறேன். எங்களுடைய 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 முதல்வர் ஊடாக கேட்கிறேன்.
உங்களுடையும் சங்கு சங்கு கட்சியில் இருபத்தேழு வட்டாரத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் வெற்றி பெற்றீர்கள்.
வர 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 உறுப்பினர்களை வர உங்களிடம் நான் கேட்கிறேன்.
இருபத்தேழு வட்டாரத்திலிருந்து சங்கு கட்சியில்
நீங்கள் கௌரவ உறுப்பினர் ரஞ்சித்
வெற்றி வெற்றி பெற்றவர், வெற்றி பெற்றதாக வெற்றி பெற்றதாக
எத்தனை பேர் வெற்றி பெற்றீர்கள்? இரண்டு பேர். எங்களை எங்கள் தேசிய மக்களை விமர்சனம் செய்த நீங்கள், நாங்கள் நாலு நாலு நேரடியாக கொண்ட வேட்பாளரை வைத்து பத்துக்கு பத்து சீட்டை பெற்றிருக்கிறோம்.
நீங்கள் அந்த வட்டாரத்திலே வர வர வர
நீங்க பத்து
எல்லா வட்டாரத்திலும் எங்களுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
ஏன் சங்கு சங்குக்கும் எல்லா வட்டாரத்திலும் வாக்களிச்சிருக்கோம்
நீங்கள் இந்த இந்த சபைக்கு வந்த பின்னர் நீங்கள் கட்சியை வேறாக பிரித்தோ அல்லது எந்த ஒரு எந்த ஒரு பிரிவினைவாதங்களையும் சாராது இருபத்தேழு நாற்பத்தைந்து உறுப்பினர்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டும்.
கௌரவ கௌரவ முதல்வர் அவர்களே, கௌரவ முதல்வர் அவர்களே, தயவு செய்து தயவு செய்து.
இதை என்ன நான் என்னத்தை கேட்க வரேன் என்றால், உண்மையில நீங்கள் அந்த வட்டாரத்தில் வந்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அந்த வட்டாரத்திலே ஒரு எழுபத்தைந்து விதமான வாக்கு எடுத்திருக்கிறீர்களா? உங்களை விட ஏனைய கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்தது கூடவா, நீங்கள் எடுத்தது கூடவா?
இல்ல, அவர் கேட்கிறார். கௌரவ முதல்வர் அவர்களே, கௌரவ முதல்வர் அவர்களே, கௌரவ முதல்வர், கௌரவ முதல்வர் அவர் கேட்கிறார் எழுபத்தஞ்சு வீதத்தால் வேண்டாண்டு.
மக்கள் அந்த வட்டாரத்தில் உள்ள மக்கள் முழு பேரும் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அதை விட சண்முகநாதன் பிரதிவன் கௌரவ மெம்பர் கேட்கிறார் நாலு வட்டாரத்தில் வேண்டாண்டு.
உங்களை உங்களை உங்கள் உங்கள் வாரம்
இதே என்பிபி உறுப்பினர் ஒரே ஒரு வாக்கால் வெற்றி பெற்றவர். அப்ப அவரும் வெற்றி பெற்றவர் தான், நானும் வெற்றி பெற்றவர்.
வாரம் நாங்கள் கேட்கிற விஷயம் என்னென்றால், உங்களுடைய வட்டாரத்திலே பெரும்பான்மையான வாக்கினை நீங்கள் எடுத்திருக்கிறீர்களா, இல்லை ஏனைய ஏனைய கட்சிகளை சிக்க பெரும்பான்மை வாக்கு சென்றிருக்கின்றதா?
கௌ- கௌரவ கௌரவ முதல்வர் ஊடா கௌரவ
இந்த இடத்தை இதைத்தான் கவனிக்க வேணும். நீங்களும் எடுத்தது அந்த வட்டாரத்திலே சொற்ப வாக்கு தான்.
க- கௌரவ முதல்வர் ஊடாக நான் அவருடைய மனதை புண்படுத்துவதற்காக இந்த விஷயத்தை சொல்லவில்லை.
கட்சிகள் பெரிய உங்க மனதை புண்படுத்தி நடக்கிறீர்கள்.
நான் நான் வட்டாரத்தில் ஒரு வட்டாரத்தில் எடுத்து வெற்றி பெற்ற வாக்கை கூட அவரது கட்சி இருபத்தேழு வட்டாரங்கள் எடுக்காமல் குறைந்த வகையில பட்டியலில் வந்தவர்.
ஆமாம், இருபத்தி இருபத்தி குறைந்த வாக்கில் வந்த நீங்கள் உங்கள் வட்டாரத்தில் எத்தனை விதமான வாக்கை எடுத்திருக்கின்றீர்கள்?
நான் ஒரு வட்டாரத்தில் எடுத்த வாக்கை கூட அந்த வட்டார அஹ், சாரி, பட்டியலுக்கு வரவில்லை, அந்த கட்சி வரவில்லை.
நீங்கள் எத்தனை விதமான வாக்கு எடுத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எத்தனை விதமான வாக்கு எடுத்திருக்கிறீர்கள்? இதை சொல்லுங்கள்.
கௌரவ முதல்வர் அவர்களே, திரும்ப திரும்ப இந்த அஹ், விவாதம் நாற்பத்தைந்து பேரையும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் பத்து பேரும் வெளிநடப்பு செய்வோம்.
வேற கட்சி எடுக்கிற முடிவுக்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது.
முதல்வர் அவர்களே, நான் இது தொடக்கின விட
முதல்வர் அவர்களுக்கும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் நன்றி. தேர்தல் முடிஞ்சு நாங்கள் இப்ப நாலாவது கூட்டத்தில் இருக்கிறோம். தேர்தல் தெரிவு முறை தொடர்பாகவும் அதுல வாக்களித்த முறை தொடர்பாகவும் கட்சிகள் தொடர்பாகவும் தான் நாங்கள் கதைக்க போறோம் என்றா, நீங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஒரு கடிதத்தை எழுதுங்கோ. தயவு செய்து நான் கதைக்க விடுங்க. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நீங்க கடிதத்தை
கௌரவ உறுப்பினர்கள் ஒருவரும் குறுக்கிட வேண்டாம்.
தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதத்தை எழுதுங்கள், அல்லது நாட்டினுடைய எங்களினுடைய அரசியலமைப்பு சபைக்கு கடிதம் எழுதுங்கள். தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதுன்றதை அங்க கேளுங்க. இங்க நாங்கள் வந்து நாற்பத்தஞ்சு பேரும் சமனானவர்கள் என்றது வந்து ஏற்கனவே சட்ட ரீதியாக நிரூபிக்கப்பட்ட விடயம். அடுத்த ஒரு விடயம் என்ன சொல்ல வாரோம்னா, இந்த நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக கதைக்கிறோம். நிதி ஒதுக்கீடு வட்டாரத்துக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றது உங்களினுடைய இப்ப பாரிய உயர்ந்த குரல்ல கதைக்கப்படும், பெரும்பான்மை என்று நான் சொல்ல மாட்டேன், உயர்ந்த குரலில் கதைக்கப்படுவது வட்டாரங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்பது. ஆனா நீதி என்ற ஒன்றை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. நாற்பத்தைந்து உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கிறோம். இருபத்தேழு வட்டாரத்துக்கும் அஞ்சு லட்சம் படி ஒதுக்க போறீங்களா, முதலாவது வட்டாரத்துக்கு ஒதுக்கப்படுகின்ற அஞ்சு லட்சம் நிதியை முதலாவதா யார்கிட்ட கொடுக்குறீங்க? அந்த வட்டாரத்துல மற்றவ சொல்ற மாதிரி தேசிய பட்டியல்ல இருந்து வந்தவ போய் யார்கிட்ட காசு வேண்டது, அந்த வட்டாரத்தில இருந்து தான் அவர் தேசிய பட்டியல்ல வந்தவர் என்றதுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது.
அதை வடிவாக நீங்கள் தேர்தல் ஆணைக்குழுவில அல்லது எங்களுடைய லோக்கல் கவர்மெண்ட் கமிஷனர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் தயவு செய்து கதைங்க. இதுக்கு மறைமுகமா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இதை நான் வெளிப்படையா சொல்றேன். என்னுடைய வட்டாரத்துல ஒரு தரமே தேசிய பட்டியல்ல வரையில் என்று நான் சிலர் நம்பினோம். ஆகவே இந்த அஞ்சு லட்சத்தையும் நானே எடுத்துக்கலாம். இந்த சந்தர்ப்பத்தில மற்றவைக்கு விட்டு கொடுக்கூடாதுன்றதான் இங்க நடக்கிற ஒரு விவாதம். நான் நான் உன்ன மட்டும் சொல்றேன், இங்க எடுக்கப்படுற முடிவு மாநகர சபையில பல தரம் சொல்றீங்க மாண்பு மாண்பு மாண்புன்னு சொல்லி, என்னை மண்டே வெளியேற்றினீங்க மாண்புன்னு சொல்லி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மாண்பை தான் வெளியில கதைப்பாங்களே ஒழிய வட்டாரத்துக்கு வந்து கதைச்சவங்க காசு எடுத்துட்டு ஓடாங்க கதைக்க மாட்டாங்க. மாண்புப்படி பார்ப்போமா இருந்தால் நாற்பத்தஞ்சு பேருக்கு பிரிச்சால் ஒரு ஆளுக்கு மூன்று லட்சம் போக போகுது, வட்டாரத்துக்கு கொடுத்தா அஞ்சு லட்சம் போக போகுது, ஒரு ஆளுக்கு மூன்று லட்சம் போக போகுது என்று சொல்லி சொன்னா அந்த கட்சி சார்ந்தவர்கள் தான் தங்களுக்குள்ளே ஒற்றுமையா தீர்மானிக்க வேணும், எந்த வட்டாரத்துக்கு நான் காசை கொடுக்க போறோம், எங்க வேலை செய்ய போறோம். இங்க காசு முக்கியம் இல்லை, மக்களின் பிரச்சனை தான் முக்கியம். இப்ப இவர் சொன்னார் யாழ்ப்பாண நகரத்தில ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் வந்து போற இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குண்டா, நான் எனக்கு ஒதுக்கப்படுற நிதியை அவருக்கு கொடுக்க முன் வருவேன். ஏன்னா யாழ்ப்பாண மாநகரத்தினுடைய மத்திய பகுதி அழகா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நாளைக்கு திருநகரில் எங்களை சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது என்று சொல்லி சொன்னால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி சொன்னா அந்த வட்டாரத்தில் இருக்கிறவரோட போய் அங்கதான் கொடுக்க முயற்சிப்பேன். நாளைக்கு ஒரு வெள்ளம் வருகிறது, நாளைக்கு இல்லை இன்றைக்கே வந்துடுது வெள்ளம், மக்கள் வெள்ளத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றனர். இந்த நேரத்தில் ஒரு இடத்துல வெள்ள அனர்த்தம் வந்துட்டுதுன்னா எங்களுக்கு ஒரு உரிமை இல்லையா? அந்த வட்டாரத்துல நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, நான் அந்த நிதியை கொடுத்து ஏதாவது செய்யணும். இப்ப இங்க நிதி ஒதுக்கீடு பிரச்சனையா மக்களினுடைய பிரச்சனை பிரச்சனையா? நான் இவ்வளவு செய்துட்டேன் என்றது காட்டுறது முக்கியமா, தேவையானவனுக்கு செய்தேன் என்று காட்டுறது முக்கியமா? என்ன பொறுத்தவரையில பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தான் முக்கியம். பிரச்சனைகள் நிதியில இல்ல, அடிப்படை மக்களின் இடத்துல இருக்குது. ஆகவே முதலாம் வட்டாரத்துல நிறைய பிரச்சனை இருக்குன்னா நான் என்னுடைய கட்சிக்கு பத்து பேருக்கும், அதாவது நாங்கள் பத்து பேருக்கும் எங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் அப்படி ஒதுக்கப்படுகிறதா நாங்கள் ஒரு வட்டாரத்துக்கு அவ்வளவு பேர் கொடுக்கறதுக்கு நாங்கள் முன் வரலாம். அது ஏனென்றா அந்த இடத்துல இருக்கிற மக்களின் பிரச்சனையை தான் நான் முக்கியமா பார்க்கிறேன். நாளைக்கு இந்த கழிவு முகாமைத்துவத்துக்கு நான் ஒரு ஒரு வாகனத்தையோ ஏதோ ஒன்றையோ வேண்டி கொடுக்கணும்டா நாங்கள் எங்களோட உறுப்பினர்கள் முடிவெடுத்து போட்டு செய்துட்டு போறோம். இது வட்டாரத்துக்குள்ள முடக்கிறதன் ஊடாக நாளைக்கு அடுத்த பிரச்சனையை மேயரம்மா, அதாவது முதல்வரம்மா நீங்க சந்திக்க போறீங்க, இந்த இருபத்தேழு பேருக்கு காசை கொடுக்க போறீங்க, இதுல எவ்வளவு ஒவ்வொரு தரம் எடுக்கிறது அந்த நேரமும் கூட கதைப்பினம் இவர் வீராசாரத்துல வந்தவர் இவர் கொஞ்சம் கொடுப்போம், அவர் பெண் அவருக்கு கூட கொடுப்போம், இது சார்ந்த பிரச்சனைகளை உங்களை சந்திக்க போறோம். நான் இங்க கேட்கிறது இந்த கௌரவமான சபை விவாதிச்சாலும் பரவாயில்லை, சண்டை பிடிச்சாலும் பரவாயில்லை, எல்லாரும் ஏற்கக்கூடிய ஒரு தீர்மானமான முடிவை எடுத்தது என்றுதான் சமூகம் சொல்ல வேணுமே ஒழிய நான் மட்டும் வாழ்ந்துட்டு நான் அதாவது ஒண்ணுமே நடக்க போறது இல்லையா. இப்ப நான் எனக்கு தெரியும் என்னுடைய வட்டாரத்துல அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னா நான் எந்த நிதியை கொடுக்கறதுக்கு எனக்கான உரிமையை தாருங்கள் தான் நான் கேட்கிறேன்.
ஆகவே நபருக்காக பிரிக்கப்படுவது மூன்று லட்சம், வட்டாரத்துக்காக பிரிக்கப்பட போறது அஞ்சு லட்சம். இப்ப உதாரணத்துக்கு கௌரவ உறுப்பினருக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்றால் அவரோட எனக்கு இருக்கக்கூடிய உறவை பயன்படுத்தி நான் எனக்கு தரப்பட ஒன்று மூணு லட்சத்துல ஒரு லட்சத்தை அவற்ற வட்டாரத்துக்கு நான் கொடுக்கலாம். இதுதான் மனித பண்பு. நாங்க மனித பண்புகளுக்கு பிறகுதான் சட்டத்தை பற்றி கதைக்க வேண்டும். சட்டமே சொல்லல, அதை நாங்க செய்ய தயாரா இருக்கிறோம். அதுக்கு ஒரு ஒற்றுமையான முடிவெடுக்கிறதுக்கு வாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒதுக்கீடு செய்யுங்க முதல்வர் அவர்களே. இதுக்கு இதுல எந்த விதமான அரசியலும் வரப்போறது இல்லை. ஒன்றே ஒன்றுதான் பிழைக்க போது. சில பேர் தனி நபர்களாக வேட்பாளர் பட்டியலை பார்த்திருக்கணும், அங்கேயும் கூட இல்லை. அதாவது வீராசார ஆக்களுக்கு வட்டாரம் போடுறோம் இல்லை, வேட்புமனு தாக்கல் செய்யுங்க. நீங்க அங்க வாய்க்க போறீங்கன்னா அங்க வரையும் போற மாட்டா. இருபத்தி ஏழு பேருக்கு மட்டும்தான் வட்டாரத்தை போடுறோம். அப்ப அந்த எங்களுடைய அவ்வளவு காசை நான் ஒற்றுமையா கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். இந்த சபை வீணான பிரிவினைகளை தோற்றுவிச்சு கொண்டிருக்குது. முதலாம் நாள் சபையில கட்சி வேதம் பார்க்க கூடாது, பிரச்சனை பார்க்கணும் என்று வந்து இன்னைக்கு அடுத்த மூன்றும் வந்து இப்படித்தான் இருக்குது. இதுல எந்த விதமான பிரச்சனையும் வேண்டாம். நான் தயவா கேட்டுக்கொள்றேன். இவ்வளவு நேரத்தை இழந்திருக்கிறோம் நாங்க. மக்கள் வெள்ள பிரச்சனைக்கு இருக்கணும்.
கௌரவ உறுப்பினர் கபிலன் உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை ஏற்றுக்கொள்றோம்.
ஆகவே
ஏனென்றால் உங்களோட கருத்துகள்ல நான் ஒரு கருத்து சொல்ல வரேன்னு சொன்னா, நீங்கள் பதினெட்டு பேரும் ஒற்றுமையா செயல்பட சொல்றீங்க, ஓகே.
இதை இதுல முடித்துக்கொண்டு
ஆனா நான் என்னென்றால் ஒரு அஞ்சு லட்சத்தில் லைட் எடுக்கணும்னு சொன்னா அஞ்சு அந்த வட்டாரத்துல கேட்கிற கேள்வி என்னென்றால்
இதுல இதுல அந்த வட்டார ரீதியா தான் இந்த லைட் பிரிபட்டு இருக்குது.
வட்டார
அதற்கான பதிலை சொல்றேன்.
ஓ, இப்ப- இப்ப- ஓ.
அதற்கான பதிலை சொல்றேன்.
சரி, இப்ப நீங்க
என்ன சொல்லு சொல்லு.
இறுதி இந்த இறுதி பதிலை சொல்றேன்.
நீங்க நீங்க சொல்லுங்க.
என்னன்னா, முதலாவது தேசிய பட்டியல் சம்பந்தமாக இருக்கிற கருத்தாடல் வந்து பிழையானது.
பிள்ளையானது
தேசிய பட்டியல் என்பது யாதென்றால் நேரடியாக சில வேளைகளில ஒரு ஆளுமை மிக்கவர்களையோ அல்லது விசேட தேவை உடையவர்களையோ அல்லது ஒரு மிக முக்கியமான நபர்களையோ உள்ளூர் கொண்டு போக முடியாது என்ற அளவில தான் பாராளுமன்றத்தில மக்கள் செல்வாக்குள்ள நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வர எஞ்சியவர்களை தேசிய பட்டியலில் இருந்து உள்ளூர் கொண்டு வாரது. இங்க உள்ளூராட்சியில பாத்தீங்களா இருந்தால் தேசிய பட்டியலில வர வேண்டிய சில நபர்களுக்கு பதிலாக பெண் பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக பெண்கள் உள்ளுக்கு வருகினம் என்றால் அதனுடைய அடிப்படை என்னென்றால் சமத்துவமான விடயங்களையும் இவ்வாறான விசேட கவனங்களும் கொடுக்கப்பட வேண்டும்.
இருபத்தஞ்சு வீதம் இருபத்தஞ்சு வீதம் பெண்கள் சமத்துவம்
ஆகவே தேசிய பட்டியல் பெரும்பாலும் இந்த விடயங்களுக்காக தான் பயன்படுத்தப்படுகின்றது. உண்மையில் எங்களுடைய சகோதரிகள பலரை நாங்கள் இன்றைக்கு இங்க வச்சிருக்கிறோம் ஏன்னு சொல்லி சொன்னால் இப்படிப்பட்ட ஏற்பாடு.
இருபத்தஞ்சு வீத கோட்டா,
ஆகவே அந்த ஏற்பாடில வந்தவர்களையும் நாங்கள் வென்றவர்கள் தான் என்று சொல்லி இது ஒரு பராதீனப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடு. ஆகவே நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் என்னன்னு சொல்லி சொன்னால் முதல்வர் அவர்களே, அஞ்சு லட்சம் லைட் என்றதை வட்டாரத்துக்கு தீர்மானிக்காமல் நீங்கள் அஞ்சு லட்சம் படி இருபத்தி ஏழு வட்டாரத்துக்கும் தீர்மானிச்சிருப்பீங்களா லைட், அதை மொத்தமாக்கி நாற்பத்தஞ்சால பிரிச்சுட்டு அவையவையிட்ட கொடுத்து விடுங்க.
இருபத்தி ஏழு வட்டாரம்.
அதை பிறகு தாங்கள் தீர்மானிக்கட்டும் தாங்கள் எங்க போட போறோம் என்றதை.
இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற கதை மாதிரி நல்ல பழப்பழம்
இல்ல, இதைத்தான் நான் அப்பதான் சொன்னேன். முதலாவது எம்பிக்கு சொன்னேன், ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் பிரிச்சு ஒரு உறுப்பினருக்கு மூணு லட்சம் அப்படி ஒதுக்குனீங்க.
இல்ல இல்ல இதுல முதல் முதல் நான் இதுவரைக்கும் ஆறு
இல்ல
கௌரவ உறுப்பினர்களை எல்லாம் அமைதி. இந்த முறை இந்த காசு இருபத்தேழு வட்டாரத்துக்கும் நான் லைட்டை கொடுக்கிறேன். அதிலே பிரதிநிதித்துவப்பட்டிருக்கிற பிரதிநிதிகள் சேர்ந்து அந்த லைட்டை கொடுப்பதுக்கு நான் பங்கீடு செய்து கொடுக்கிறேன். அடுத்த முறை நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் ஒதுக்கீட்டுல நாற்பது உறுப்பினர்களுக்கு சரிசமமான பங்கு கூடாது.
அதாவது எண்பது இந்த இடத்துல இந்த இடத்துல
இல்ல இல்ல அதுதான் இடத்துல கூடாது இருக்கக்கூடாது சொல்றது சர்வாதிகார போக்கு.
இல்ல, அது அறிக்கையில வரணும், அறிக்கையில வரணும்.
இல்ல இல்ல, அது எந்த கருத்தையும் பாருங்க, நீங்க மட்டும் சொன்னா வருமா?
இல்ல கௌரவ உறுப்பினர் நீங்க என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
அப்படி என்றால் அப்படி என்றால் நீங்கள் நீங்கள்
இந்த வட்டார இந்த பிரச்சனையை ஏற்கனவே நாங்கள் ஒத்துக்கொண்டபடியால் முடித்துக்கொண்டு இருபத்தஞ்சாம் பக்கத்துல நூத்தி முப்பத்தி
இல்லை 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 முதல்வர் முதல்வர்
இல்ல இல்ல போங்க போங்க. இப்ப
இதை தயவு இதை தயவு செய்து ரகசிய வாக்கெடுப்புல செய்வோம்.
அவர்களே, ஓ அப்படி
இதுக்கு வாக்குறது தேவையில்லை, இதுக்கு வாக்குறது தேவையில்லை. சமகாலம் கொண்டு வாங்க, சமகாலம் கொண்டு வாங்க.
வாக்கெடுப்பு தேவை.
வாக்கெடுப்பு தேவையில்லை.
இருபத்தேழு வட்டாரம், நீங்கள் இரண்டு வட்டாரத்தில் நேரடியாக வந்திருக்கிறீர்கள்.
இப்படி ஒரு நாள் ஒரு சபை
இரண்டு இரண்டு
ஆனா மனு கூடாது, எல்லாரும் ஒழுங்கா
ரகசிய வாக்கெடுப்பு.
உங்களுடைய ஆள் ஒரு ஓட்டுல வந்தவர், நான் வளர்ந்த கூட ஓட்டுல வந்தவர். உங்களை விட நான் அதிக ஆறு வட்டாரத்துல ரெண்டு வட்டாரத்துல வந்தவன்.
அதைத்தான் சொல்லுவேன், அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அந்த அவற்றை
கௌரவ உறுப்பினர் இது போன முறை எடுத்த தீர்மானம் தானே, ஏன் இதை நீங்க இப்ப சொல்றீங்க?
ஒரு வாக்குகளால்.
இப்ப உங்களுக்கு கன்ஃபார்மா பங்கு தரப்படும்.
இப்பொழுது இந்த அறிக்கைக்கு வர்றீங்களா இல்லையா?
அறிக்கை பாஸ் பண்ணுவோம். அறிக்கை இல்ல என்ன சட்டம் போட போறீங்களா?
அந்த இல்ல, இது வேற விஷயம்.
இப்ப
இருபத்தஞ்சாம் வட்ட பசங்க வட்டாரம் இருபத்தஞ்சாம் பக்கத்துல.
நீங்க அறிக்கையை முற்றுக்கொண்டு செல்ல வேண்டியது முதல்வர்.
கௌரவ உறுப்பினர்களை உங்களை வார்த்தை பிரயோகத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்ற நண்பா, வார்த்தையெல்லாம் நீங்க வருவ ஒரு வாயால வார வார்த்தையெல்லாம் கொஞ்சம் அளவோட நான் அடக்கத்தை வச்சிருக்கோம்.
இல்ல
நீங்க எடுத்த விஷயம் உங்களோட கோபத்துல உங்களோட வாயில கண்டபடி உங்களோட வார்த்தை பிரயோகங்களை சொல்றீங்க. நான் அடக்கம் எல்லாருக்கும் தேவை.
முதல்வர் இந்த அறிக்கையை கொண்டு செல்ல வேண்டியது முதல்வர். முதலாவது சொல்றேன், இரண்டாவது சொல்றேன், இதுவரைக்கும் முழுவதுக்குமான கருத்தை சொன்னது அவர் தனிப்பட்ட ரீதியில தான்.
கண்டிப்பா இல்ல இல்ல
இப்ப இந்த இவ்வளவு பாயிண்ட்ஸுக்கும் நாங்களும் கருத்து சொல்ல வேண்டும். இப்ப ஒரு ஆளை எடுத்து இப்ப முதலாவது பார்ப்போம், ரெண்டாவது பார்ப்போம், எட்டாம் பக்கத்துல நாலாவது பார்ப்போம்.
தயவு செய்து அடுத்த முறை அறிக்கையில இந்த வீட்டு விவாதங்கள் ஒன்றும் வரக்கூடாது.
நீங்க நீங்க தான் சொல்ல மாட்டோம், நீங்க
முக்கியமா பிரேரணை பிரேரணைக்கு தீர்மானம். இது உங்களை கௌரவ வேற செயலாளர் வரைக்கும் நாங்க சொல்லியிருக்கு.